அனைவருக்கும் வணக்கம். நமது AK Tamil story சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது நம் இல்லத்தில் அஷ்டலட்சுமியின் அருள் நிலைத்திருக்க நாம் செய்ய வேண்டிய எளிய விஷயங்கள் என்னென்ன என்பது பற்றித்தான். மகாலட்சுமி நம் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்ய நாம் பெரிய அளவில் மெனக்கெட தேவையில்லை. ஒரு சில எளிமையான வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும், அவளின் பரிபூரண அருளை நாம் பெற முடியும். முதலாவது, இல்லத்தை மங்களகரமாக்குவோம். முதலில் நம் வீட்டிலேயே மகாலட்சுமியை வரவேற்கும் வழிகளை பார்ப்போம். ஒரு வீடு எப்போதுமே மகிழ்ச்சியும் மங்களமும் நிறைந்த இடமாக இருக்க வேண்டும். வாசல் முதலே இதை ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டு வாசலில் தினமும் அழகிய கோலமிடுங்கள். இது வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். வாசலிலேயே நல்ல மணம் வீசும் மலர் செடிகளை வையுங்கள். இது வீட்டிற்குள் நுழையும் போதே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். வீட்டிற்குள் நுழையும் போது நுழைவாயிலுக்கு எதிரே ஒரு நிலை கண்ணாடி அல்லது கற்பக விநாயகரின் படத்தை வையுங்கள். எந்த திசை வாசலாக இருந்தாலும் சரி, வீட்டிற்குள் நுழைபவர்கள் கண்களுக்கு நேராக இது தெரியுமாறு இருக்க வேண்டும். இதனால் எந்த விதமான தீய சக்திகளும் வீட்டிற்குள் நுழையாது. ஒரு முக்கியமான விஷயம், மகாலட்சுமியின் படத்தை வீட்டிற்கு உட்புறம் பார்த்தவாறு வையுங்கள். பலர் இதை வெளியில பார்த்தவாறு வைப்பார்கள், அது தவறு. மகாலட்சுமி நம் இல்லத்தை நோக்கி நமக்கு அருள் புரிவது போல அமைய வேண்டும். விநாயகர் படம் வெளிப்புறம் பார்த்தவாறும் மகாலட்சுமி படம் உட்புறம் பார்த்தவாறும் இருக்க வேண்டும். இந்த சிறிய மாற்றங்கள் பல வாஸ்து தோஷங்களை நீக்கி இறைவனின் அருளை பெற்றுத் தரும். இரண்டாவது, தூய்மையும் நேர்மறை எண்ணங்களும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் கவலைப்பட தேவையில்லை. வீட்டின் அமைப்பை மாற்ற முடியாவிட்டாலும் சில விஷயங்களை நாம் கண்டிப்பாக பின்பற்றலாம். வீடு எப்போதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். எங்க சுத்தம் இருக்கிறதோ அங்கேதான் மகாலட்சுமி வாசம் செய்வாள். நாமே ஒரு இடத்தில் அமர வேண்டும் என்றால் அது சுத்தமாக இருக்க வேண்டும் என்றுதானே எதிர்பார்ப்போம். அதே போல்தான் மகாலட்சுமியும். இரவு நேரத்தில் குப்பைகளை வெளியில் கொட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்று நம் பெரியோர்கள் கூறுவார்கள். இதன் பின்னால் பல காரணங்கள் உண்டு. தெரியாமல் விழுந்திருக்கும் சிறு நகைகள் அல்லது பொருட்கள் குப்பையில் சென்று விடாமல் தடுக்க இது ஒரு முக்கிய காரணம். நம் முன்னோர்கள் கூறிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு ஆழ்ந்த பொருள் இருக்கும். எனவே வீட்டை எப்போதுமே தூய்மையாக வைத்துக் கொள்வோம். குறிப்பாக பூஜை அறையும் சமையல் அறையும் எப்போதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறையில் எப்போதும் நல்ல நறுமணம் நிறைந்திருக்க வேண்டும். அதனால்தான் ஊதுபத்தி, சாம்பிராணி, நெய் தீபம் ஏற்றுவது போன்ற பழக்கங்கள் நம்மிடையே உள்ளன. தினமும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுவது மகாலட்சுமியின் அருளை பெற்றுத் தரும். மூன்றாவது, விருந்தோம்பலும் தானமும். வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை மலர்ந்த முகத்துடன் வாங்க, வணக்கம் என்று அன்புடன் வரவேற்க வேண்டும்.
திருவள்ளுவர் இதை பற்றி அழகாக கூறியிருக்கிறார். அகன் அமர்ந்து செய்யாள் உறையும், முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில். விருந்தினர்கள் முகம் மலர்ந்து திரும்பினால் மகாலட்சுமி அந்த வீட்டிலேயே தங்கி விடுவாளாம். அதே சமயம் அவர்கள் சோகமாகச் சென்றால் மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியேறி விடுவாளாம். எனவே விருந்தினர்களை அன்போடு உபசரித்து முடிந்தால் ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது ஏதேனும் சிற்றுண்டி கொடுத்து அனுப்புங்கள். வீட்டிலிருந்து வெளியே செல்லும் பெண்களுக்கு, குறிப்பாக சுமங்கலிகள் மற்றும் கன்னி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து அனுப்புவது மகாலட்சுமியின் அருளை பெருக்கும். ஜாக்கெட் துணி அல்லது பழம் கொடுக்க முடியாவிட்டாலும் குங்குமமாவது அவசியம் கொடுங்கள். நான்காவது, செல்வ வளம் பெருக. வெள்ளிக்கிழமைகளில் அல்லது நேரம் கிடைக்கும் போது பூஜை அறையில் நாணயங்களை கொண்டு மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்யுங்கள். ஒரு சிறிய தட்டில் வைத்து மகாலட்சுமியை மனதில் நினைத்து அர்ச்சனை செய்து ஒரு குவியலாக வைத்து பாருங்கள். இது வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்கும். குபேரனுக்கு மிகவும் பிடித்தமான உணவுப் பொருட்களில் ஒன்று ஊறுகாய். எனவே வீட்டில் எப்போதும் உப்பும் ஊறுகாயும் குறையாமல் இருக்க வேண்டும். சிலர் சமையலறையில் உப்பு குறைவாக வைத்திருப்பார்கள். ஆனால் குபேரனின் அருளை பெற உப்பு மற்றும் ஊறுகாய் எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும். திடீரென்று விருந்தினர்கள் ஊறுகாய் கேட்டால் ஊறுகாய் இல்லை என்று சொல்லக்கூடாது. அதே போல மஞ்சள் இல்லாத வீடு இருக்கவே கூடாது. எப்போதும் 2 பாக்கெட் மஞ்சளாவது வாங்கி இருப்பு வைத்துக் கொள்ளுங்கள். மஞ்சள் வீட்டில் நிறைந்திருப்பது சுபிக்ஷத்தை குறிக்கும். ஐந்தாவது, ஆன்மீக ரீதியான செழுமை. வெள்ளிக்கிழமைகளில் அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஆதிசங்கரர் அருளிய kanakadhara stotram த்தை பாராயணம் செய்யுங்கள். இது மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும். இவை அனைத்தையும் விட மிக முக்கியமானது, வீட்டிலுள்ளவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதுதான். நல்லது கெட்டதை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து வாழும் மனப்பக்குவத்தை பெற்றாலே அந்த குடும்பம் மகாலட்சுமியின் கடாட்சம் நிறைந்த குடும்பமாக இருக்கும். நம் முன்னோர்கள் மகாலட்சுமி நம்முடன் நிரந்தரமாக தங்க பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இதில் நம்மால் முடிந்த சில விஷயங்களையாவது கடைபிடித்து அவளின் அருளை பரிபூரணமாக பெற்று மகிழ்வோம். இது போன்ற பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் AK Tamil story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.